அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, வரலாற்று சிறப்புமிக்க சேலம் மாநகரத்தில் இருக்கக்கூடிய மூன்று சட்டப்பேரவை தொகுதியில நம்முடைய En Mann En Makkal யாத்திரை இன்று நடந்திருக்கிறது. சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு மூன்று தொகுதிகளும் கூட இன்னைக்கு மூன்று மணிக்கு ஆரம்பித்த அந்த யாத்திரை கிட்டத்தட்ட ஒன்பது மணிக்கு மூன்றாவது தொகுதியினுடைய கடைசி பகுதியில் நின்று இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த En Mann En Makkal யாத்திரை தென் தமிழகம் முழுவதும் கடந்து, கொங்கு பகுதியை கடந்து, மத்திய தமிழகத்தை கடந்து இன்றைக்கு சேலத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஆறு மாத காலமாக மக்களோடு மக்களாக வீதியிலே, வரப்பிலே, தோட்டத்திலே, வாய்க்காலிலே, காட்டிலே, அவர்கள் வசிக்கக்கூடிய இல்லம் பக்கத்துல எல்லா இடத்திலும் கூட En Mann En Makkal யாத்திரை மக்களோடு மக்களாக வந்து கொண்டிருக்கின்றோம். முதல் தொகுதியிலிருந்து நூத்தி முப்பத்தி எட்டாவது தொகுதி இன்னைக்கு. இந்த நூத்தி முப்பத்தி எட்டு தொகுதியிலும் கூட பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்ல முடியும். தமிழக மக்கள் ஏங்கி போய் கிடக்கின்றார்கள். அரசியல் மாற்றம் வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றார்கள். அரசியல்வாதிகள் யாரும் கூட வேண்டாம் என்பதிலே மிக தெளிவாக இருக்கின்றார்கள். தொடர்ந்து வேறு வேறு ஆட்சிகளை பார்த்து ஊழல் மட்டுமே பிரதானமாக வைத்து ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளை மட்டுமே பார்த்து சலித்து போய்விட்டால் தமிழ்நாட்டை எப்பொழுதுமே போடுவோம், அந்த கட்சிக்கு ஒரு ஓட்டு போடுவோம். அஞ்சு வருஷம் கழிச்சு இவங்க தெரிஞ்சுட்டாங்களா இவங்களுக்கு போடுவோம், அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு போடுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆரம்பித்த அந்த சோதனை ஓட்டம் ஐம்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து ஒரு சோதனை ஓட்டமாகவே இருக்கிறது. இன்னைக்கு ஒரு ஒரே ஒரு உதாரணம் சொல்லணாங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவையில முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கின்றார். பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. பதினோரு அமைச்சர்கள் மீது. செந்தில் பாலாஜி சிறையிலே இருக்கின்றார்கள், புழல் சிறையில. பொன்முடி அவர்கள் மீது ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு ஊழல் வழக்கிலே தண்டனை கிடைத்து அவருடைய எம்எல்ஏ மந்திரி என்கின்ற அந்தஸ்து போயிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் இல்லாம இன்னும் பதினோரு அமைச்சர்கள் இருக்கின்றார். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று சதவீதம் மூன்று அமைச்சர்ல ஒரு அமைச்சரின் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி நாம் ஐந்து அமைச்சர்கள் மீது ஊழல் புகார் வைத்திருக்கின்றோம். அது சேர்த்து பார்த்தா பதினாறு, கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத அமைச்சர்கள் மீது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நீதிமன்றத்தில் ஊழல் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது அல்லது ஒரு புகார் ஒரு ஆதாரமாக நாங்கள் வைத்திருக்கின்றோம். எப்படி இந்த மாநிலம் விளங்கும்னு சொல்லுங்க.
சமீபத்திலே ஒரு ஆய்வறிக்கை படித்தேன். வரும்போது அண்ணன் ரோட்ல வரும்போது கை கொடுத்து கையில பேசினார், கை கொடுத்து விட்டு பேசினார். அண்ணே, கூலி தொழிலாளியாவே இருக்கண்ணே, எப்பனே நான் உயருவேன் அப்படின்னு. சமீபத்தில் அந்த ஆய்வறிக்கை இதற்கு பதில் சொல்லியிருந்தார். உதாரணத்திற்கு இன்னைக்கு சேலத்தில் இருக்கிறோங்க ஐயா, இங்க இருக்கக்கூடிய மருத்துவமனையில இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்தால், சகோதரனோ சகோதரியோ, அந்த குழந்தை ஏழை தாயினுடைய வயிற்றிலே பிறந்திருந்தால், அந்த குழந்தை எந்த பாவம் பண்ணல, ஏழை தாயினுடைய வயிற்றுல அந்த குழந்தை ஆண்டவனுடைய பிறப்பு. இந்த ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுனாங்க ஐயா, சமுதாயத்துல கடைசி பத்து சதவீதம் பொருளாதாரத்துல யார் இருக்கிறாங்களோ, நம்முடைய சகோதர சகோதரிகள் யாரு கூலி வேலை செய்யறாங்களோ, வீட்டு வேலைக்கெல்லாம் யாரு போறாங்களோ, சமுதாயத்துல கடைசி பத்து சதவீத பொருளாதார அடிப்படையில் அவங்க இருக்கிறாங்க. அந்த பத்து சதவீதம் இருக்கக்கூடிய ஒரு வீட்டிலே ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அந்த குழந்தை நடுத்தர குடும்பத்திற்கு வருவதற்கு ஏழு தலைமுறை ஆகும் என்று அந்த ஆய்வறிக்கை சொல்கிறது. ஏழு தலைமுறை. அப்படின்னா அந்த குழந்தையினுடைய காலத்துல வர முடியாது. அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அவங்களும் வர முடியாது. அந்த குழந்தையினுடைய குழந்தை அவங்களும் வர முடியாது. ஏழாவது தலைமுறை அந்த குடும்பத்திலே ஒரு குழந்தை பிறந்திருந்தால் சமுதாயத்திலே கீழே இருக்கக்கூடிய பத்து சதவீதத்திலிருந்து ஏழு தலைமுறை தேவைப்படுகிறது நடுத்தரத்திற்கு வருவதற்கு. இதை ஆங்கிலத்திலே பாவர்ட்டி டிராப் என்று சொல்லுகின்றார். அதாவது வறுமையினுடைய கோர பிடி என்று சொல்லுகின்றார். தமிழகத்தில் காலம் காலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். யாருடைய தந்தை தாய் தாத்தா பாட்டி கூலி வேலையாக இருந்தாங்களோ இன்னைக்கு அவங்க கூலி வேலை பார்க்கிறாங்க. விவசாய கூலிகளாக யார் இருந்தார்களோ இன்னைக்கு விவசாய கூலி. பத்து பாத்திரம் துவைத்து தேய்ச்சி யார் வேலை செய்யறாங்களோ அவர்களுடைய தாயும் பாட்டியும் அதே வேலையை செஞ்சாங்க. எதற்காக முன்னேற்றம் இல்லைங்க? எதற்காக ஏழு தலைமுறை தேவைப்படுகிறது? இங்கேதான் ஊழல் என்கின்ற அரக்கன் வருகின்றான். ஏழை மக்களுக்கு வரவேண்டிய பணத்தை எல்லாம் சுரண்டி கொள்ளையடித்து திமுகவில் இருக்கக்கூடிய பதினோரு அமைச்சர்கள் மீது நீதிமன்றத்திலே ஊழல் வழக்கு இருக்கின்றது என்று சொல்கின்றோம். இதெல்லாம் கொள்ளையடிச்சு கொள்ளையடித்து கொள்ளையடித்து ஒரு குடும்பமும் மட்டுமே தமிழகத்திலே பெருத்து ஏழையாக யார் இருக்கின்றார்களோ இன்னும் ஏழையாக இருக்கின்றார்கள் என்றால் தமிழகத்தை பொறுத்தவரை ஊழல் மட்டும்தாங்க ஐயா காரணம். தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா வடக்கிலிருந்து வர்றவங்களை தவறா பேசுவாங்க. ஓ, உத்தரப்பிரதேஷ்காரனா பான்பராக் வாயன், பீகார்காரனா தமிழகத்திலே டாய்லெட் கட்டுறதுக்குத்தான் நீ லாயக். இதெல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக எழுபது ஆண்டு கால திராவிட அரசியல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல எப்ப திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி தோன்றியதோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எப்ப ஆட்சிக்கு வந்தாங்களோ, தொடர்ச்சியாக வடக்கு வடக்கு வடக்குனா அவர்கள் மோசமானவர்கள். இன்னைக்கு பாருங்க, ஒரு மாதத்திற்கு முன்பு உத்தரப்பிரதேச மாநிலம் இந்தியாவிலே இரண்டாவது பெரிய பொருளாதார நாடாக மாநிலமாக தமிழகத்தை முந்தி அடித்து இரண்டாவது இடத்துக்கு போயிருக்கு.
இத்தனை காலமாக வடக்குனா வேஸ்ட், பான்பராக் வாயங்க அவங்க அவங்க டாய்லெட் கட்டுறதுக்கு மட்டும்தான் லாய்க்கு. பீகார்ல இருந்து உத்தரப்பிரதேசத்துல இருந்து வர்றவங்களுக்கு என்ன தெரியும்? அவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள் தமிழகத்தில் எத்தனை பேர் சொன்னாங்க. தயாநிதி மாறன்ல இருந்து திமுகவுல வடக்கு தெற்குன்னு பேசாதவங்க கிடையாது. ஒரு மாதத்திற்கு முன்பு சத்தமே இல்லாம அங்க யோகி ஆதித்யநாத் என்கின்ற ஒரே மனிதன் உத்தரப்பிரதேசத்துக்கு முதலமைச்சராக கிடைத்த காரணத்தினால் ஐம்பது ஆண்டு காலமாக பார்க்காத வளர்ச்சியை ஏழு வருடத்திலே உத்தரப்பிரதேச இந்த வளர்ச்சியை பார்த்து இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக உயர்ந்திருக்கிறது. முதல்ல மகாராஷ்டிரா, ஐம்பது ஆண்டு காலமாக இரண்டாவது இடத்தில் இருந்த தமிழகம் இன்னைக்கு மூன்றாவது வந்திருக்கின்றோம். இன்னும் இரண்டு ஆண்டுகள்ல கர்நாடகா தமிழகத்தை முந்தியடித்து மூன்றாவதுக்கு போக போது தமிழ்நாடு நாலாவதுக்கு வரப்போகுது. அந்த அளவுக்கு எந்த வளர்ச்சியும் கொண்டு வராம இலவசம் இலவசம் இலவசம்னு பேசி பேசி ஐம்பது ஆண்டு காலமாக ஜாதி அரசியலை பண்ணி மக்களை பிரிச்சு தமிழகத்துல ஜாதி அரசியலை வேரூனிய காரணமே திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு ஒரு ஒரு மாநிலமாக நம்மை முந்தியடித்து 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 மேலே சென்று கொண்டிருக்கின்றார். சகோதர சகோதரிகளே, சாதாரணமா இந்த யாத்திரை நடக்கலைங்க. இந்த யாத்திரை தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றுல முக்கியமான நேரத்தில் இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமான நேரத்தில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுடைய தகுதி அரசு. நான் கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் இன்னைக்கு சேலத்தில் நடந்து வந்திருக்கின்றோம். ஏழு கிலோமீட்டர் எல்லா தரப்பட்ட மக்களையும் பார்த்து கொண்டு வந்திருக்கின்றோம். கடையில வேலை செய்யற அண்ணாக்கால இருந்து, ரோட்ல பஜ்ஜி போடுற அக்கா, பூ விற்கிற அக்காவில இருந்து எல்லாரையும் பார்த்து கொண்டு நடைபயணமாக இங்க வந்திருக்கும். அவர்கள் எல்லாருக்குமே தகுதி இருக்கு. ஒரு பஜ்ஜி, ஒரு அண்ணன் பஜ்ஜி சொல்றாருன்னா கூட தகுதியோட பஜ்ஜி சொல்றார். எண்ணெய் எவ்வளவு சூடா வச்சிருக்கணும், பஜ்ஜியினுடைய பதம் எப்படி இருக்கணும், பஜ்ஜி போட்டோன்னே எவ்வளவு நேரத்துல எடுக்கணும், அந்த எண்ணெய் எப்படி உறிஞ்சிடும், ஒரு தகுதி அவருக்கு இருக்கு. ஒரு சேல்ஸ் கேலா சேல்ஸ் பாயா நம்முடைய சகோதர சகோதரி ஒரு செருப்பு கடையில வேலை செஞ்சா ஒரு செருப்பு வாங்குறதுக்கு நம்ம பத்து செருப்பு போட்டு பார்ப்போம். ஒன்பது செருப்பு தொடச்சு மறுபடியும் அந்த கடையில வச்சு அந்த ஒரு செருப்பு எடுக்கிறோம். சேலம் நமக்கு தெரியும், எல்லாருமே துணி எடுக்கிறதுக்கு சேலத்துக்கு வருவாங்க. ஒரு கடையில போய் ஒரு பட்டு சேரி எடுத்தா கூட நூறு சேரியை களைச்சு போடும். அதுல இருந்து ஒரு சேரி எடுப்போம். அதன் பிறகு சத்தமே இல்லாம அங்க இருக்கக்கூடிய சகோதரி நூறு சீலையும் மடிச்சு வைப்பான். இவர்கள் அனைவருக்கும் தகுதி இருக்கு, திறமை இருக்கு. ஆனால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லுங்க. பஜ்ஜி போற அண்ணனுக்கு தகுதி இருக்கு.